السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. மேன்மைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே இப்படி ஒரு வசனத்தை சொல்லுகிறான். وَخَلَقَ كُلَّ شَيْءٍ فَقَدَّرَهُ تَقْدِيرًا.
உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களும் அவர்கள் எப்படி எப்படி நடப்பார்கள், என்ன கிடைக்கும், எவ்வளவு வாழ்வார்கள் என்பதை இறைவன் திட்டமிட்டபடியே அவன் விதித்தபடியே அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு படைத்திருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வசனத்தில் சொல்லுகிறார். இந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது ஒரு மூமின் மூமினாக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டிருக்க வேண்டும், அவனால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்களை கொண்டு ஈமான் கொண்டிருக்க வேண்டும் என்கிற அந்த பட்டியலில் கலா கதர் என்று ஒன்றிருக்கிறது. எது நடந்தாலும் இறைவன் விதிப்படியே நடக்கிறது என்கிற கோட்பாடை முழுமையான முறையில் ஈமான் கொள்ள வேண்டும். நல்லது நடந்தாலும் தீயது நடந்தாலும் எல்லாம் அவன் தரப்பிலிருந்தே நடக்கிறது என்கிற ஈமான் இல்லாவிட்டால் ஈமான் இல்லாமலே போய்விடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், லவ் அன்ஃபக்த மிஸ்ல உஹதி தஹபம் மா கப்பலஹு மின்க ஹத்தா தூமின் பில் கத்ர். உஹது மலை அளவிற்கு நீங்கள் தங்கத்தை செலவு செய்தாலும் கலா கத்ர் என்கிற விதியின்படி நடக்கிறது என்பதை நம்பாவிட்டால் அவர் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை தர்மம் செய்தாலும் அது பயனில்லை என்று சொல்லி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அம்ருப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இன்னல்லாஹ கத்தர மகாதீரல் ஹலாயிக் கபல அன் யஹ்லுக சமாவாத் பி 50,000 சனா. அல்லாஹ் வானத்தை படைப்பதற்கு 50,000 வருடத்திற்கு முன்பாகவே யார் யாருக்கு என்ன நடக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு விதியை எழுதிவிட்டான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா வஸ்துக்களும் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே எது எது எவ்வளவு காலம் இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் அவன் விதியில் என்ன எழுதினானோ அதுதான் நடக்கும் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் உலகத்தில் நாம் பார்த்து கொண்டிருப்போம். ஏதாவது ஒன்றை அடைய வேண்டும் என்று முயற்சி எடுப்போம், ஆனால் முயற்சி தோல்வி அடைந்துவிடும். நாம் ஒன்றை அடையக்கூடாது நினைத்திருப்போம், அது நம்மை தேடி வரும். இதுவெல்லாம் என்னவென்று சொன்னால் இறைவன் எதை நாடுகிறானோ அதுதான் நமக்கு கிடைக்கும் என்பதைத்தான் நம்மால் விளங்க முடிகிறது. ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க செல்கிறார்கள். சந்திக்க சென்றால் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரொம்ப கவலையோடு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லா தக்சுர் ஹம்மக்க ஃபைன்னஹு மா யுகத்திரு யகுன் வமா தர்சுகு பி அன்னக. ரொம்ப கவலைப்படாதீங்க, ஏன்னா அல்லாஹ் உங்களுக்கு என்ன விதியை எழுதியிருக்கிறானோ, உங்களுக்கு என்ன ரிஸ்க் கிடைக்கும் எழுதியிருக்கிறானோ அதுதான் கிடைக்குமே தவிர கவலைப்படுவதால் எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டத்தில் சஹாபாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபைக்கு செல்கிறார்கள். அங்கு சென்ற பொழுது சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், என் அருமை தோழர்களே, உங்களுடைய இதில் யார் யார் சொர்க்கம் செல்வார், யார் யார் நரகம் செல்வார் என்பதெல்லாம் விதியில் எழுதப்பட்டுவிட்டது என்று கேட்டு சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லா அப்படி என்று சொன்னால் நாங்கள் அமல் செய்வதெல்லாம் வீணாகிவிட்டதா என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அப்படியெல்லாம் இல்லை, யார் நல்ல அமல் செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய விதியிலே இவர் நல்லவர் என்று எழுதுவதற்கு காரணமாகத்தான் அவர் நல்ல அமலை செய்கிறார். ஒருவர் தீய அமலை செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய கதா கதிரில் விதியில் அவர் தீயவர் என்று எழுதியிருந்தால் அவர் தீய அமலை செய்கிறார். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவரை சீதேவி என்று எழுதிவிட்டார் என்று சொன்னால் அவருடைய நடவடிக்கை எல்லாம் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் பிடித்தமான நடவடிக்கையாக இருக்கும். அவர் மூதேவி எழுதிவிட்டால் அவர் செய்யக்கூடிய நடவடிக்கைகள், அவருடைய குணாதிசயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமில்லாமல் ஆகிவிடும். எனவே ஒருவர் நல்லதை செய்தால் அவர் சொர்க்கவாதி என்று அர்த்தம், ஒருவர் தீயதை செய்தார் என்று சொன்னால் அது நரகவாதி என்று அர்த்தம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார் என்பதும் வரலாற்றில் நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி நின்று கொண்டிருக்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் கரத்தை பிடித்து சொன்னார்கள், யா குலாம் இன்னி உஅல்லிமுக, என் குழந்தையை வாருங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு கரம் பிடித்து இழுத்து சொன்னார்கள், உங்களுக்கு நான் சில கலிமாக்களை சொல்லித் தருகிறேன், அந்த கலிமாக்களை நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த கலிமா என்னவென்று சொன்னால், அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் ஏதாவது அல்லாஹ்விடத்தில் ஏதாவது கேட்க ஆசைப்பட்டால் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், ஏதாவது உதவி தேவை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், இன்னல் உம்மத்த லவ் இஜ்தமஅத், இந்த உலகத்தில் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஒருவருக்கு ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் இறைவன் விதியில் இருந்தால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். இல்லை என்று சொன்னால் அதை கொடுக்க முடியாது. இந்த உலகமே சேர்ந்து ஒருவருக்கு கொடுக்க கூடாது என்று நினைத்தால் இறைவன் விதியில் இருந்தால் தான் அது கொடுக்க முடியாது. இறை விதியில் கொடுக்க வேண்டும் என்றால் உலகமே சேர்ந்து தடுத்தாலும் அதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இறைவன் எதை நாடுகிறானோ அதுதான் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை மட்டும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி நடந்தால் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நடக்கவில்லை என்று சொன்னால் பொறுமை காக்க வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். நாம கூட சில நேரத்தில் கல்யாணத்துக்கு போவோம். எப்படி அப்படின்னா, ஒரே நாளில் 3 கல்யாணம் இருக்கும். அந்த கல்யாண நேரத்தை பார்த்தீங்கன்னா பரபர பரன்னு இருப்பான். அந்த கல்யாண வீட்டுக்காரர் மாப்பிள்ளை டவுசர் கூட போட்டிருக்க மாட்டார். ஃபோன் பண்ணுவார் மாப்பிள்ளை அத்தா, ஹசரத் மாப்பிள்ளை ரெடியா இருக்கார், நீங்க வர்றதை மட்டும் பாக்கி, கல்யாணம் நடத்திடலாம் பார். அங்க ஃபேண்ட் சட்டை கூட போட்டிருக்க மாட்டார். அவசர அவசரமா பறக்க பறக்க போவோம். போய் சேர்றது கூட 10 போடும். அல்லாஹ் அக்பர், கல்யாண நேரத்தில் இருக்குதே நம்மளை படுத்துற டென்ஷன். அதுல 3 கல்யாணம் வச்சுக்கல, நம்ம கூட இஸ்ராயல் பயணிக்கிறாரா ஜிப்ரீல் பயணிக்கிறாரான்னு தெரியாது. அவ்வளவு வேகமா போக வேண்டியது இருக்கும். அங்க ஃபர்ஸ்ட் கல்யாணத்துல போனா மாப்பிள்ளை ரெடியா இருக்க மாட்டார். உடனே இங்க உட்கார்ந்து கல்யாணம் பண்றதுக்குள்ள அடுத்த கல்யாணத்துக்கு ஹசரத் எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் பறக்கிறாங்க, எல்லாரும் கோவப்படுறாங்க, உடனே வாங்க இங்க போன் வரும். இங்க பார்த்தா கல்யாணம் நடந்திருக்காரு. கொஞ்சம் கோவப்பட்டு ஹசரத் அப்பதான் டென்ஷன் ஆவார். எங்க நீங்க சொன்னீங்களாங்க மாப்பிள்ளை ரெடின்னு வந்தாச்சு, கல்யாணம் நடத்தலையே, அந்த வீட்டு கல்யாணத்துக்காரர் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வேகமா இழுத்து பிடிச்சி உட்கார வச்சு கல்யாணத்தை நடத்திட்டு சாப்பிடலாமான்னு பார்த்தா அடுத்த கல்யாணத்துக்காரர் ஃபோன் பண்ணிட்டே இருப்பாரு, எங்க சாப்பிட்றது, கிளம்பிடும் அடுத்த கல்யாணத்துக்கு. அங்க பார்த்தா அங்கேயே அப்படித்தான் இருக்கும். எப்படி சட்டை பேண்டே போட்டுருக்க மாட்டார். அஜய் ஒரு சேரா மட்டும் கட்டி ராஜா. அந்த சேரா கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்தை ஆக்கிடுவாங்க. அந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள இன்னொரு கல்யாணம், இப்போ அங்கேயும் சாப்பிட முடியாதா? மூணாவது கல்யாணத்துக்கு போவோம். எத்தனை மணிக்கு? 2 மணிக்கு. 2 மணிக்கு போய் கல்யாணத்துல எப்படி இருக்குங்கிறீங்க? கொலை பசியில் உட்காந்துருப்பாங்களா? கொஞ்சம் துவா அதிகமாக வந்துட்டா கூட விவஸ்தை இல்லாத மனுஷன் எந்த நேரத்துக்கு எவ்வளோ பெரிய துவா ஓதுனா இருப்பார் அப்படின்னு அவன் திட்டுவான். கடைசி பார்த்தா ஓதி முடிச்சுட்டு பார்த்தா சாப்பாடு பார்த்து அவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கும். நம்ம நின்றா 4 மணிக்கு கூட சோறு கிடைக்காது. 3 கல்யாணத்தில் முடிச்சுட்டு 3 கல்யாணத்துக்கு சாப்பிடாம வீட்டுக்கு வந்தா என்னம்மா சாப்பாடா கேட்டியா, நீங்க தான் 3 கல்யாணத்துக்கு சொன்னீங்களாங்க, சாப்பாடு ஆக்கலையே, நான் காலையில இருந்த சேமியா கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, நான் சாப்பிட்டுட்டேன்ப்பா, இப்ப எனக்கு என்ன இருக்குது, நேற்று வச்ச பழைய சோறு இருக்கு, சாப்பிட்றீங்களா, கொண்டாங்கன்னு சொல்லி நினைச்சுவோம். அந்த பழைய சோறு சாப்பிடுவோம். விதியில் என்ன எழுதியிருக்கு, 3 கல்யாணத்தையும் அட்டன் பண்ணணும், உன் மூக்கு மேல கோவப்படணும், நீ வீட்டில் வந்து அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு பழைய சோறு திங்கணும்னு சொல்லி அல்லாஹ் எழுதி வச்சிருப்போம். இதுதான் கலா கதிருங்கிறது. நாம் வருத்தப்படக்கூடாது. ஆஹா, ஃபர்ஸ்ட் கல்யாணத்தை ஆஞ்சார் கல்யாணம் ஆச்சே, சாப்பாடு வகை வகையாக வச்சிருப்பாரு, ரெண்டாவது கல்யாணம் அப்படியாச்சு இப்படியாச்சே, வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சொல்லுவாங்களே தலை விதின்னு சொல்லுவாங்க. என்ன எழுதியிருக்குமோ அதுதான் நடக்கும். இப்படித்தான் ஒரு ஆள் போய் ஒரு குருட்டு போய் கேட்டாரு, இந்த கலாக்கதிர் கலாக்கதிர்னு சொல்றாங்களே, இறைவன் நாட்டுப்படி நடக்குன்னு சொல்றாங்களே, எனக்கு அதெல்லாம் உனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு உடனே அவர் சொன்னாரு, அப்படியாப்பா நீ நாளைக்கு பாயசம் கொடுப்ப அப்படின்னாரு. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா நல்ல மனுஷன் இவர்கிட்ட சும்மா வாக்குவாதம் பண்ணி சொன்னா பாயசம் குடிப்பேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன வீட்டுல இருந்தா தானே பொண்டாட்டி பாயசத்தை கொடுப்பான், பாசமா வம்பு பிடிச்ச வேலையை போயிருன்னு சொல்லிட்டு இவன் காட்டுக்குள்ள போனான். அங்க பார்த்தா ஒரு காட்டுல ஒரு வியாபார கூட்டம் நல்லா சமைச்சிட்டு செரிக்கிறதுக்காக கீர் செய்யலாம்னு சொல்லி பாயாசம் கீர் செய்யறான். செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன சத்தம் வருது அப்படின்னா, ஒரு கொள்ளை கூட்டக்காரன் வர்றாங்க அப்படின்னு தகவல் வந்த உடனே இந்த வியாபாரிகள் கூட்டம் சமைச்சது சோறையெல்லாம் வச்சுட்டு பாயாசத்தை வச்சுட்டு வேகமா ஓடுறாங்க. இந்த ஆள் பார்த்துட்டே இருக்கான். யாரு? அந்த கலாக்காரன் மேல நம்பிக்கை இல்லாம இருந்தானே அவன் பார்த்துட்டே இருக்கான். எதுக்கு ஓடுறான்னு எனக்கு புரியல. அப்புறம் தெரிஞ்சு போச்சு, ஏதோ கொள்ள கூட்டத்துக்காரன் வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சாப்பாடுலாம் இருக்கு பாருங்க, அது பக்கத்துல மரத்துக்கு மேல ஏறிட்டான். ஏறி உட்காந்து என்ன நடக்குன்னு வேடிக்கை பார்ப்போமே அப்படின்னு ஏறி உட்கார்ந்தான். கொள்ள கூட்டத்துக்காரன் வந்து பார்த்தா வியாபாரி கூட்டம் எஸ் ஆயிடுச்சு, போயிடுச்சு எங்கேயோ. பார்த்தா நல்ல சாப்பாடு மணக்க மணக்க இருக்கு, பாயாசம் இருக்குது. யோசிச்சு பார்க்கறானுங்க, ஆள் தான் கிடைக்கல, பொருளாதாரம் தான் கிடைக்கல, ஆக்கி வச்சிருக்க சோறாவது திங்கலாமே அப்படின்னு ஆசை. அதில் ஒருத்தன் சொல்றான், டேய் விஷம் கிஷம் கலந்து வச்சிருந்தா என்னடா செய்வ, தின்னா செத்து போயிருவியே அப்படின்னு அந்த கொல்ல காலத்துல ஒருத்தன் சொல்றான். இந்த நேரத்தில் மரத்துக்கு மேல இருந்தான் பாருங்க, அவனுக்கு தும்மல் வந்துருச்சு, அச்சுன்னு போட்டான் பாருங்க. கீழே பார்த்து மேல ஒருத்தன் நிற்கிறான். ஆஹா, மேப்பில நிற்கிறான். அவனை பிடிச்சி இழுத்து, டேய் நீ சாப்பிடு சாப்பிட்றா, பாயசம் குடுறா அப்படின்னு. அவன் சொல்றான், நானும் குடிக்க மாட்டேயா, நான் குடிக்க மாட்டேங்கிறான். இல்லை குடிச்சுட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறான். இல்லை சார், எனக்கு பாயாசம் குடிக்காது, எனக்கு சுகர் பேஷண்ட்டு, நான் சுகர் சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் பேசவே பேசாத. படுக்க வச்சு பாயாசத்தை கிளாஸில் எடுத்து வாயில் ஊத்துறான். அப்பதான் யோசிச்சு பார்த்தான், ஆஹா, அல்லாஹ்வுடைய விதிப்படி நடக்குங்கிறது உண்மைன்னு ஒத்துக்கிட்டு நேரா குருட்ட போனான். ஐயா, நாளைக்கு காட்டுல போன பாயசம் குடிப்புன்னு சொல்லியிருந்தா காட்டுக்கு போகாம வீட்லயாவது உட்காந்துருப்பேனே, நீங்க விவரமா சொல்லாதனால இன்னென்ன நிகழ்வு நடந்துன்னு சொன்னான். அந்த மாதிரி உலகத்துல வாழுகிறவங்க நம்ம சில பேர் நினைப்பாங்க, நல்லா படிச்சு பெரிய ஆளாகி பெரிய பங்களா கட்டி உலகத்தை ஆஹா ஓஹோன்னு வாழ நினைப்பான். அவன் பார்த்தா பிச்சைக்காரனா இருப்பான். ஒரு ஆள் எங்கடா வாழ போறோம், எங்கடா நம்ம பிழைக்க போறோம் நினைப்பான். அவனை பார்த்தா கோடீஸ்வரனா இருப்பான். என்னன்னா நம்ம கையில ஒண்ணுமே கிடையாதுங்க. ரப்பு என்ன நாடுறானோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது ஈமானின் ஒரு பகுதி. நாம் அதில் ஈமான் கொள்ளவில்லை என்றால் நாம் மூமினாக இருக்க முடியாது என்பதைத்தான் மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. எது நடந்தாலும் இறைவன் விதிப்படி நடக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த உலகத்தில் அவர்களுக்கு கவலையும் வராது, எந்த பயமும் வராது. அவர்கள்தான் இறைநேசர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நல்பாக்கியம் பெற்ற மக்களில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.